அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஒரு மனிதன் உயர்ந்த இடத்துக்கு போகணும்னா நிறைய படிக்கணும், இல்லை நிறைய சிந்திக்கணும், நிறைய உண்மைகளை தான் தெரிஞ்சுக்கணும். அப்படியெல்லாம் தெரிந்து கொண்டால் மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே போக முடியும். மேலை நாடுகளில் இதை பற்றிய பகுப்பு ஆய்வு நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. அதில் என்ன சொல்கிறாங்க, எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஒரு பகுதி சொல்கிறாங்க. நீங்கள் ஏஐ அப்படிங்கிறத இன்னைக்கு உலகமே ஆடிக்கிட்டு இருக்கு. இஐ, எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். அது என்ன எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்? உங்களுடைய உணர்ச்சி இருக்கு இல்லையா, அந்த உணர்ச்சியை அறிவுனால கொஞ்சம் அப்படி கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறது. நம்ம உணர்ச்சியை நம்ம அறிவுனால கண்ட்ரோல் பண்ணுறது. சார் எனக்கு திடீர்னு ஒன்று சாப்பிட்ணும், ஒரு ஜாங்கிரி சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. இல்லை யாரோ ஒருத்தர் ஒரு ஸ்வீட் கொண்டாந்து கொடுக்குறாரு, ஆ ரொம்ப நல்லா இருக்கு, இன்னொன்று சாப்பிட்டா என்ன, நான் யோசிக்கணும். ஒரு ஸ்வீட்டே நம்ம உடம்புல சுகர் லெவலை ஏற்றுமே, ஃபேட்டு கொலஸ்ட்ரால் எல்லாம் கூடுமே. அப்போ நம்ம ரெண்டாவது ஸ்வீட்டும் சாப்பிட்டோம்னா நமக்கு வெயிட் போடுமே, நமக்கு சுகர் லெவல் ஏறி போச்சுன்னா அதுக்கு அடுத்தது வந்து மருந்து மாத்திரைகள் வந்து சாப்பிட வேண்டி வருமே. அப்போ நான் என்ன பண்ணுறேன், சாப்பிடணுங்கிற டெம்டேஷன் ஆசை வந்த உடனே அது மேலே என்னுடைய இன்டெலிஜென்ஸை அப்ளை பண்ணுறேன். புரியுதுங்களா? அது மாதிரி that is called emotional intelligence. உங்களுடைய உணர்ச்சிகளின் மீது அறிவு மேலாண்மை, உணர்ச்சிகளின் மீது அறிவு மேலாண்மை. இதுக்கு தமிழில் ஒரு வார்த்தை இருக்குது, அந்த வார்த்தையை ஒத்துக்க மாட்டாங்க பல பேர். உணர்வுன்னு ஒரு வார்த்தை இருக்குது. அறிவு உணர்ச்சி ரெண்டையும் கலந்து பாருங்க. உணர்ச்சி அறிவு ரெண்டையும் போட்டு அப்படி அழுத்தி பார்த்தீங்கன்னா உணர்வு அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். அதுக்கு மெய்யுணர்வு, அதாவது நல்ல நிலையில உணர்ந்து கொள்வது மெய்யுணர்வு. That is called emotional intelligence. பத்து விஷயம் சொல்றார் யார்? ஸ்டீவ் பர்ன்ஸ் அப்படிங்கிற ஒரு மேலை நாட்டு சிந்தனையாளர். அவர் neuro science, modern neuro science, நம்முடைய மூளை உள்ள இருக்கிற நரம்புகள் வந்து எப்படியெல்லாம் செயல்படுது, அது மூலமாக நாம் எப்படி நம்முடைய மனத்தையும் அறிவையும் வெளிப்படுத்துகிறோம் அப்படிங்கிற விஷயங்களுக்கு பத்து எல்லை சொல்கிறார். இதெல்லாம் சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ஹைலி இன்டெலிஜென்ட் பீப்புள், ரொம்ப உயர்ந்த அறிவு நிலையில் இருக்கிறவங்க, வாழ்க்கையில் மிக உயர்ந்த பெரிய நிலை புத்தா அப்படிங்கிறோம்ல, ஹைலி இன்டெலிஜென்ட், அந்த நிலைக்கு போனவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, எப்படி நடந்துக்குவாங்க. சின்ன உதாரணம், ராமர் இடத்துல போய் உனக்கு ஆட்சி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. குயோ முறையோன்னு கத்துனாரா? ஆ எவன் கெடுத்தான் அப்படின்னாரா? என்ன யார் இப்படி பண்ணானோ அவன் என்ன பண்றேன்னு கத்து இல்லை. அப்படியா, என்ன சார் இது, அப்படியா? கைகை போய் சொல்றா உனக்கு ராஜ்யம் இல்லை அப்படின்னு. அவர் ரொம்ப சிம்பிளா, ஓ அப்படியா, சரி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுதான் ஹைலி இன்டெலிஜென்ட் பீப்புளுடைய பிஹேவியர். நீங்கள் ராமாயணம் படிக்கிற போது இது மாதிரி படிக்கணும். இதுதான் நான் நாற்பது வருஷமாக பண்ணிட்டு இருந்த வேலை. அதாவது ராமன் மேலே உங்களுக்கு பக்தி உண்டு பண்ணுகிறது அது ஒரு செக்ஷன், அவங்க ஒரு பர்பஸ்க்காக பண்ணுவாங்க. ராமனை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு குவாலிஃபைடு லீடர், ஒரு நியாயமான தலைவன் எப்படி உருவாகிறான் அப்படிங்கிறது. அவனுக்கு அது இல்லை அப்படின்னு பறிக்கப்பட்ட போது கூட அவன் ரியாக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சித்திரத்தின் அலர்ந்த செந்தாமரை தன்னை ஒத்திருக்கும் முகம். ஓவியத்தில் வரைஞ்ச தாமரை மாதிரி ஆட்சி இல்லைங்கிற போது சிரிச்சுக்கிட்டே இருந்தான். அப்படியா அப்படின்னு இதை முதல்ல சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க. They pass before reacting. சில பேர் ஆ அப்படின்னு பதறுவாங்க, ட்ரெயின் மிஸ் ஆகி ஓ அப்படிம்பாங்க, ட்ரெயின் மிஸ் ஆயிடுச்சு, ஓ அப்படியா, what next? இப்போ ட்ரெயின் போயிடுச்சு, ஃப்ளைட் போயிடுச்சு, what next? இதுதான் சரியான அணுகுமுறை. ட்ரெயின் போயிடுச்சு, நான் கல்யாணத்துக்கு போக முடியாது, ஆஸ்பத்திரி. ட்ரெயினுக்கு அதை பற்றி கவலை உண்டா? இன்னொரு பேசஞ்சருக்கு கவலை உண்டா? இல்லை அங்கே இருக்கிற மாஸ்டருக்கு கவலை உண்டா? யாருக்கு அதை பற்றி கவலை? ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் தே பாஸ், பாஸ்னால் ஒரு இடைவெளி விடுறாங்க பிஃபோர் ரியாக்டிங். அதில் அவங்க ரியாக்ட் ரியாக்ட் பண்ணுறதுன்னா தானே வெளிப்படுத்துறது, முயன்று வெளிப்படுத்துவதல்ல, வெளிப்படுவது. தன் அறியாமையே வந்து அனிச்சை செயல், சரியான வார்த்தை, அனிச்சையாக செயல்படுறாங்க இல்லையா, அன் அனிச்சை அது கிடையாது. அவங்க எப்பவுமே இச்சையாக தான் செயல்படுவாங்க. தெளிவாக யோசிச்சு தே பாஸ், ஒரு இடைவெளி கொடுக்குறாங்க பிஃபோர் ரியாக்டிங். அனிச்சை செயலை உடனே செய்யறது இல்லை, ரைட். அடுத்தது they separate what they can control from what they can't. நாம் என்ன செய்ய முடியாது என்பதையும் என்ன செய்ய முடியும் என்பதையும் சரியான ஒரு கோடுகள் போடுகிறார்கள். Some things are in our control and others not. சில விஷயங்கள் நம்முடைய கண்ட்ரோல்ல இல்லை. சார் திடீர்னு பெரிய புயல் அடிக்குது. புயல் அடிக்கிற போது நம்ம வந்து ஒரு கல்யாணத்துக்கு போகிறதா ப்ரோக்ராம் போட்டிருக்கோம், அவ்வளோ இம்பார்ட்டண்ட் அது இல்லையே. புயல் அடிக்குது, போக முடியாது, that's all, முடிஞ்சு போச்சு. இன்னொரு நாள் போகும்போது அந்த கல்யாணத்தை விசாரிச்சுக்கலாம், முடிஞ்சு போச்சு. நம்மால் முடிஞ்சது என்ன, முடியாதது என்ன? ஒருத்தர் இறந்து போகிறாரு, நம்ம எவ்வளோ காப்பாற்றலாம்? ஒரு எல்லை தான் காப்பாற்ற முடியும். ஒரு எல்லைக்கு மேலே நாம் போய் ஒருத்தர் எப்படியாவது உயிரை காப்பாற்றிட முடியுமா? முடியாது இல்லையா? ஸோ அறிவுள்ள பீப்புள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டாக பிரிக்கிறாங்க. நம்மால் செய்யக்கூடியது என்ன, செய்ய முடியாதது என்ன. இந்த செய்ய முடியாததை கூட இழுத்து போட்டுக்கிட்டு, சார் நம்ம வீட்டுக்கே ஒரு விருந்தாளி வர்றாங்கன்னு சொன்னால் கூட நம்மளால் என்ன செய்ய முடியும்னு யோசிக்கணும். ஒரு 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 உணவு செய்கிறோம், ஒரு உணவை வாங்கிக்கிறோம், ஒரு உணவு வந்து வேறு மாதிரி ஏற்பாடு பண்ணுறோம். ஒரு சிம்பிளாக ஏதாவது ஒரு வகையில் அந்த விருந்தினருக்கு ஒரு மூணு நாள் கொடுக்குறோம். விருந்து வர்றாங்க, என்னால் முடியுதோ முடியலையோ நான் செய்வேன், செஞ்சுவிட்டு அம்மா என்னால் முடியலன்னா உன்னால் என்ன முடியும் என்ன முடியாது அதை தெளிவாக பிரிச்சுக்கோ. அப்புறம் they question their first impulse. அடாடாடாடாடா, இப்போது அவர் கெட்டவர் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படியா, அயோக்கிய பய. நமக்கு உள்ளேருந்து முதல்ல ஒன்று வருது பார்த்தீங்களா, that is called first impulse. உள்ளேருந்து ஒன்று தெரியும், தெரிச்சுக்கிட்டு வரும். அதை முதல்ல கேள்வி கேட்கணும், நான் அப்படி முடிவு பண்ணலாமா? இப்போ யாரோ ஒருத்தர் திருடிட்டார் அப்படின்னு நமக்கு தோணுது, நம்ம சொல்லிடலாமா? டக்குன்னு சொல்லக்கூடாது. அவர் திருடி இருப்பார்னு தோணுது, சொல்லிடலாமா? சொல்லக்கூடாது. ப்ரூஃபு நாம் அந்த இடத்துல வச்சுருந்தோங்கிறதுக்கு அத்தாட்சி, அவங்க எடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு அத்தாட்சி. இது எதுவுமே இல்லாமல் வேற யாருமே அங்கே வரல, அந்த ஆள் மட்டும்தான் வந்தான், அவன் தான் திருடி இருப்பான். சாரி சாரி சாரி. நமக்குள்ள முதல்ல தோன்ற ஒரு எண்ணத்தை கொஸ்டின் பண்ணணும். நம்ம அப்படி சொல்லலாமா? அது சரியா இருக்குமா? இது மூணாவது பாயிண்ட். நாலாவது, they practice voluntary discomfort. அடிப்பா, நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா நாமளே சில கஷ்டங்களை வாழ்க்கையில் ஏற்றுக்கணும். இந்த வேற தான் இருக்கிறது, மலைக்கு போகிறது, காலில் செருப்பு போடாமல் நடந்து பார்க்கறது, அப்புறம் வந்து ஒரு நாள் கட்டில் படுத்துக்கிறது, ஒரு நாள் கீழே படுத்துக்கிறது, ஒரு நாள் தலாணி வச்சு படுக்கிறது, ஒரு நாள் தலாணி இல்லாமல் தூங்குறது, ஒரு நாள் வந்து ஏசி ஆஃப் பண்ணிவிட்டு படுத்து பார்க்கறது, ஒரு நாள் ஃபேனை இல்லாமல் படுத்து பார்க்கறது. ஏன்னா நாளைக்கு எந்த விதமான கஷ்டம் வேணாலும் வரலாம். வரும்போது நம்ம தயாராக இருக்கணுமா இல்லையா? ஸோ they practice, அவர்கள் பழகி கொள்ளுகிறார்கள் வாலண்டரி டிஸ்கம்ஃபர்ட். இன்றைக்கி எல்லாம் இருக்கும்போதே கூட எனக்கு சாப்பாட்டில் இது வேண்டாம், எதுக்கு நான் சாப்பிடணும், அதை நிறுத்தி பார்ப்போமே, வாலண்டரி டிஸ்கம்ஃபர்ட், அதை நாமளே ஏற்படுத்தி கொள்வது. அடுத்தது they embrace silence and solitude. இது ரொம்ப முக்கியம். அவர்கள் தழுவிக்கொள்ளுகிறார்கள். எதை தழுவிக்கொள்ளுகிறார்கள்? சைலன்ஸ், மௌனத்தை தழுவுகிறார்கள். லோடோ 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 லோடோ. சில பேர் ஒரு கல்யாணத்தில் ஒரு இடத்துல போனால் அவங்க மட்டுமே பேசிக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் எனக்கு ஃபோன் பண்ணா சார் நான் பதிலே பேச வேண்டியதில்லை, மொதல் வரியிலேருந்து ஒன்னே முக்கால் மணி நேரம் கழித்து அவங்க பேசி கடைசியாக நான் ஒரே ஒரு வாட்ஸ்அப் போகிறேன், நான் அப்புறம் பேசட்டுமா, அது வரைக்கும் லோடோ லோடோ லோடோன்னு பேசுவாங்க. They embrace silence. நீங்கள் தனியாக இருக்கும்போதெல்லாம் மௌனமாக இருந்து பழகுங்க. சாலிட்யூட், தனியாக இருக்கிறதுக்கு பழகணும். யாருமே இல்லாத ஒரு இடத்துல ரெண்டு மணி நேரம் இருக்கணும். முதுமை வந்து நம்ம தனிமையாக உட்கார்ந்துருக்க வேண்டிய காலத்தில் எப்படி இருப்போம்? யாருமே இல்லாமல் இருக்க முடியாது இருக்க முடியாதுன்னு தான் எவ்வளோ கஷ்டம் இல்லையா? அந்த தனிமைக்கும் ஒரு இனிமை இருக்குது. தனிமையிலே இனிமை காண முடியுமானா முடியும். அந்த அந்த குணத்தை வளர்த்துக்கணும். They journal their thoughts. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாத்தையும் நாம் வெளியிலேயே அப்படியே வாயால் பேசிக்கிட்டே இருந்தோம்னா தப்பு தப்பாக பேசுவோம். கொஞ்சம் எழுதி பார்க்கணும். மனிதர்கள் கோபமாக இருந்தால் கூட வார்த்தையில் திட்டுறதை விட கடிதம் ஒரு தடவை எழுதுனீங்கன்னு வச்சுங்க, திரும்பி நீங்கள் கடிதத்தை படித்தா கிழிச்சு போட்டுருவீங்க. தொண்ணூறு பர்சன்ட் நீங்கள் கோவப்படுறத கடிதத்தில் எழுதினீங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட் கிழிச்சிருவீங்க. சரி விட்றா அப்படின்னு. ஸோ அதை நாம் பேனால கொண்டு வரும்போது, எழுத்தில் கொண்டு வரும்போது சில விஷயங்களை நாமளே தவிர்க்க ஆரம்பிச்சிருவோம். They limit emotional exposure to others opinions. யாராவது ஒரு ஒப்பீனியன் சொல்கிறாங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் பதிலுக்கு நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு யூடியூப் பார்த்துக்கிட்டே வருவோம், யாரோ ஒரு ஒப்பீனியன் சொல்லியிருப்பார், நிறுத்திடலாம். அதை பற்றி ஏன் ஒப்பீனியன் நான் சொல்லணுமா? வேண்டாமே. சில பேருக்கு எல்லாத்துலேயும் அவங்க கருத்து என்னங்கிறத சொல்லணும் அப்படின்னு ஒரு படபடப்பு இருக்கும். இது எமோஷனல் இன்டெலிஜென்ஸுக்கு எதிரானது. பலருடைய விரோதத்துக்கு நம்ம பின்னால் உள்ளாக வேண்டியிருக்கும். So they limit emotional exposure, தன்னுடைய உணர்ச்சி வசப்பட்ட வெளிப்பாட்டை மற்றவர்கள் ஒப்பீனியன் கருத்தின் மீது செலுத்துவதில்லை. They accept setbacks without panic. பேனிக்னா அப்படியே அலமலந்து அப்படியும் இப்படியுமா அலபய, அதெல்லாம் கிடையாது. அதை வந்து அவங்க ஒத்துக்கிறது, அக்செப்ட். என் வாழ்க்கையில் அது தோல்வி, பரீட்சையில் தோல்வி, இந்த முறை பேச்சு எடுபடவில்லை, நான் என்ன முயன்று மக்களை கவரவில்லை, இதெல்லாம் ஒத்துக்கணும். They accept their setbacks. They think in probabilities, not certainties. இப்படி நடக்க வாய்ப்பு உண்டு. பல தடவை என் பேச்சை கூர்ந்து கவனிச்சா தெரியும், இப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. I think so, நான் அப்படி ஒரு மாதிரி யூகிக்கிறேன், இப்படி தான் சொல்லியிருப்பேன். ஏன்னு கேட்டால் நம்ம எப்படி உறுதியாக சொல்ல முடியும் பல விஷயத்தை? ஸோ இதுதான் அப்படின்னு நம்ம பேசக்கூடாது. அதை சொல்லும் போதே ஒரு ப்ராபபிள், இது அதில் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. They choose their habits over their mood. நமக்கு மூடுன்னு ஒன்று இருக்குது. அதாவது எனக்கு இது செய்யலான்னு தோணுது, காப்பி குடிக்கலான்னு தோணுது, அந்த மாதிரிலாம் என்னெல்லாமோ தோணும். அப்படி இல்லை, இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒழுங்கான பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக்கிறாங்க. உடலுக்கு நல்லது என்னவோ அதை நான் சாப்பிடுவேன், என் மூடுக்கு தகுந்த மாதிரி சாப்பிடுவேன்னு பண்ணுறதில்ல. இந்த பத்து விஷயங்களும் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்னு நான் ஒரு புத்தகத்தில் படித்தேன். ரொம்ப பயனுடையது, உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன்.